கைஸ், திருநெல்வேலியில் இருக்க பிஎஸ்எஸ் மல்டிப்ளெக்ஸு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 265 அடி கட் அவுட்ரு. ஸோ அந்த கட் அவுட்ரு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விழுந்து விபத்தாயிருச்சு. அந்த கட் அவுட்டரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஒரு பில்டு இல்லை. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டைட்டாக அந்த கட் அவுட்டர் கட்டல. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கட் அவுட்டர் விழுந்துருச்சு. ஏன்னா அந்த வீடியோ பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. ஏன்னா பேக் பொசிஷனை பொறுத்தளவுக்கு கட் அவுட்டரை நல்லா இழுத்து கட்டணும். ஃப்ரண்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்டான கட் அவுட்ரு. ஸோ அந்த கட் அவுட்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைட்டாக இழுத்து பிடிக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பேக் கட்டமைப்பு தான். அந்த கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா சரியா இல்லாதனால தான் அந்த கட் அவுட்டர் வந்து ஒரு சைடாக சாஞ்சு விழுந்துருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா யாருக்கும் மிகப்பெரிய அளவில் அடியெல்லாம் கிடையாது. கட் அவுட்டர் விழுந்தப்பவே நம்ம இந்த வீடியோலேயே பார்த்தோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸ் என்ன சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட் அவுட்டர் விழுந்ததில் வந்து 4 பேத்துக்கு அடிபட்டுருச்சு, 5 பேத்துக்கு அடிபட்டுருச்சு, பரிதாபமாக இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் ரூமர்ஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. எதுக்கு வந்து இப்படி ஒரு ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் தெரியுது யாருக்குமே எந்த ஒரு அடி கிடையாது. கட் அவுட்டர் விழுகும் போதே பார்த்தீங்கன்னா எல்லாம் சேஃபாக வந்து இந்த பக்கம் தள்ளி வந்துட்டாங்க. பட் அந்த கட் அவுட்டர் வந்து செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு நம்மளால புரிய முடியுது. எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கும் அந்த கட் அவுட்டரை வந்து பில்டு பண்ணுறதுக்கே. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பேக்கில் அந்த கம்பிங்க இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பியில் பில்டு பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 3 மணி நேரம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஏகேயோட ஃபோட்டோ இதில் ஏற்றி, ஸோ இந்தியாவிலேயும் இந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய கட் அவுட்டரை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கு வச்சிருக்காங்கன்னு நினைக்கும் போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஆல் செட்ஸு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த கட் அவுட்டரை பார்த்தீங்கன்னா திருப்பி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் கிடச்சிருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த ஒரு அடி கிடையாது. சோஷியல் மீடியாவில் ரூமர்ஸ் எல்லாம் நம்ப வேணாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ மேலும் வந்து சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பண்ணுறேன். Thank you friends.